வணக்கங்க, நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம பல்லடம் பஸ் ஸ்டாப்லேருந்து கரெக்டாக மூணு கிலோமீட்டருக்குள்ளே ஒரு வடக்கு பார்த்து கட் ரோட்டு மேலேங்க, தார் ரோட்டு மேலே ஒரு அழகான சைட் காட்ட போகிறேன் உங்களுக்கு. கரெக்டாக இந்த சைட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அருணோதயா சினிமாஸுங்க. பல்லடத்துலேருந்து மாணிக்கா ரோடு வழியாக வந்தீங்கன்னா மூணு கிலோமீட்டரில் அருணோதயா சினிமாஸுங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த கருடா லேஅவுட்டில் தான் தார் ரோட்டு மேலே சைட்டு உங்களுக்கு காட்ட போகிறேன். ஃபுல்லாமே வீடு நிறைஞ்ச ஏரியாங்க. பில்டர்ஸ் வீடு கட்டிகிட்டே இருக்காங்க. நல்ல சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு உங்களுக்கு. ஃபுல்லாமே குடியிருப்பு நிறைஞ்ச ஏரியா, எல்லா வசதியும் இருக்க ஏரியா தாங்க. எல்லாமே தடம் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு தடம், முப்பது அடி தடம், அந்த மாதிரி தடம் தாங்க உங்களுக்கு. இந்த சைட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடியே வர்ற இந்த கட் ரோட்டு மேலேயே உங்களுக்கு சைட்டு காட்ட போகிறேன். வடக்கு பார்த்த மாதிரி சைட்டுங்க. நாலாயிரம் சென்ட்டுங்க. அதாவது முப்பதுக்கு அறுபது அடி நீளமுள்ள நாலாயிரம் சென்ட்டுங்க. வடவரத்தில் தார் ரோடு, இந்த தார் ரோடுங்க. பேக் சைடில் மண் தடங்க. பாருங்கள், அருணோதயா சினிமாஸ்லேருந்து நடந்து வர தூரத்தில் தான் இருக்குங்க இந்த சைட்டு. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கொங்கு மகாலேருந்து கரெக்டாக ஒன்றரை கிலோமீட்டரில் இந்த சைட்டுக்கு வந்துடலாம் நீங்கள். ஒரு சென்ட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா நாலாயிரம் லட்ச ரூபா சொல்கிறாங்க. முப்பதுக்கு அறுபது உள்ள சைட்டுங்க. பாருங்கள், இந்த வீட்டொட்டியே இந்த சுத்தம் பண்ணிட்டு இருக்கிற சைட்டு தான். தார் ரோட்டு மேலேயே இருக்குங்க சைட்டு. வடக்கு பார்த்த மாதிரி சைட்டுங்க. அந்த சின்ன குட்டியாக ஒரு ரூம் ஒன்று இருக்குள்ள அந்த சைட்டுக்குள்ளே, அது இந்த சைட்டோட சேர்ந்த ரூம் தான். இந்த சைட்டுக்கு பேக் சைட்லேயும் தடம் இருக்குது உங்களுக்கு. அதாவது வந்து தெம்பரத்துலேயும் தடம், வடவரத்துலேயும் தடம். வடவரத்துலேருந்து தார் ரோடுங்க. பேக் சைடில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூணு தடங்க உங்களுக்கு. ரெண்டு சைட்டாக கூட யாராவது தேவைப்பட்டாலும் பிரித்து வச்சுக்கணும் வச்சுக்கலாம். நாளைக்கு நம்ம ரீசேலுக்கு எப்படி வேணால் பண்ணிக்கலாம். நம்ம இல்லை ஒரே சைட்டாக வடக்கு பார்த்த மாதிரி யூஸ் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஏற்ற சைட்டுங்க. இல்லை நீங்கள் வீடு கட்டுற மாதிரி இருந்தாலும் அருமையான சைட்டு உங்களுக்கு. செம்மண் பூமிங்க, தார் ரோட்டு மேலே வருதுங்க. தேவைப்பட்டவங்க என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். சைட்டை நேரில் வந்து பாருங்கள். ஒரு சென்ட்டோட விலை நாலாயிரம் லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலையை அனுசரித்து பேசி வாங்கி தர்றேங்க. கரெக்டான மார்க்கெட் ரேட் தான் சொல்கிறாங்க. நான் உள்ளேயே சைட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணே முக்கால் ரூபாய்க்கு இப்போ நாலு மூணே முக்கால் அந்த மாதிரி சொல்கிறாங்க. இது தார் ரோட்டு மேலேயே இருக்குது உங்களுக்கு. மெயின் ரோட்லேருந்தும் ஒன்றரை கிலோமீட்டருங்க. பல்லடம் பஸ் ஸ்டாப்லேருந்து கரெக்டாக மூணு கிலோமீட்டருங்க. அருணோதயா மால் பக்கத்துலேயே இருக்குது. தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணிவிட்டு சைட்டை வந்து நேரில் பாருங்கள். விலையை அனுசரித்து பேசி வாங்கி தரேங்க. இல்லை வேறு ஏதோ வீடு வேணாலும் உங்களுக்கு கண்டிப்பாக வீடும் இருக்குது உங்களுக்கு. ஒரு முப்பத்தாறு லட்ச ரூபா, நாற்பது லட்ச ரூபா அந்த பட்ஜெட்டில் நம்மகிட்ட வீடும் இருக்குங்க. புது வீடே இருக்குங்க. இல்லை உங்களோட வீடோ இல்லை உங்களோட தோட்டமோ இல்லை சைட்டு ஏதோ சேல் பண்ணாலும் சொல்லுங்கள். கண்டிப்பாக நல்லபடியாக வியாபாரம் பண்ணி தரோமுங்க. இந்த சைட்டு தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக அந்த ஏரியாவில் விசாரித்து பார்த்து நல்ல சைட்டாக நல்ல இடமா இருந்தால் தான் எடுத்து வீடியோவே போடுவோங்க. நம்பிக்கையோடு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நன்றிங்க.